பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பேதுரு எழுதிய முதல் திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 24 மற்றும் 25. சிலுவையின் மீது தம் உடலின் நம் பாவங்களை அவரே சுமந்தார். நாம் பாவங்களுக்கு இறந்து நீதிக்காக வாழ்வதற்கே இவ்வாறு செய்தார். அவர் தம் காயங்களால் நீங்கள் குணமடைந்துள்ளீர்கள். நீங்கள் வழி தவறி அலையும் ஆடுகளைப் போல இருந்தீர்கள். ஆனால் இப்பொழுது உங்கள் ஆன்மாக்களின் ஆயரும் கண்காணிப்பாளருமாய் இருப்பவரிடம் திரும்பி வந்திருக்கிறீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம் அப்பா. இந்த அதிகாலையிலே நீர் எங்களை ஆசீர்வதிக்க விண்ணில் இருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவாய் எங்களுடைய உள்ளத்தில் குடிகொண்டு இருக்கிறவரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம். அனுதினமும் ஆண்டவரே, நீர் எங்களை சந்தித்து எங்களுடைய வலக்கரத்தை பற்றி பிடித்து கொண்டு, அஞ்சாதே, நான் உனக்கு துணையாய் இருப்பவரும் நானே என்று சொல்லி அனு தினத்தையும் நீர் அற்புதமாய் வழி நடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நேற்றைய பொழுதிலும் ஆண்டவரே, வேலை செய்த இடத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுத்திருக்கின்றீர். குடும்பத்திலே அமைதியை கொடுத்திருக்கின்றீர். அனு தினமும் நீர் எங்களை பலப்படுத்தி திடப்படுத்தி ஆசீர்வதித்து என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு அன்பு மகனாக மகளாக நீர் எங்களை உருவாக்கி இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தீமையை விட்டு விலக வேண்டும், நன்மையை செய்ய வேண்டும், தீமைக்கு பதில் தீமை செய்யக்கூடாது, மற்றவர்களை பழித்துரைக்க கூடாது, பழி சொல்லுக்கு பழி சொல் கூறாமல் மற்றவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும். ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதத்தை எல்லோரும் உரிமை சொத்தாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அனுதினமும் உமது கரங்களினால் எங்களை ஆசீர்வதிப்பதை எங்களால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களை தொடக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் தொடப்படுகின்றோம், அந்த தொடுதலை உணருகின்றோம். என் ஆண்டவர் எங்களை குணமாக்கக்கூடிய வேளையிலே அந்த குணமாக்கக்கூடிய வல்லமை எங்களை தாங்குவதையும் பார்க்க முடிகின்றது. ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே அநேக முறை உம்மை விட்டு வழி விலகி சென்றிருக்கின்றோம். விவரம் தெரிந்த நாளில் இருந்து இந்த நாள் வரை அநேக குற்றங்களை புரிந்து இருக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய தாய் தகப்பனுக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், கீழ்ப்படியாமல் இருந்திருக்கின்றோம், உமது வார்த்தைகளை புறக்கணித்திருந்திருக்கின்றோம், உமது வார்த்தைகளை கேட்டும் ஆண்டவர் அதன்படி நடக்காமல் இருந்திருந்திருக்கின்றோம்.
திருக்கோயிலுக்கு கடந்து சென்று என் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணராதபடி, என் ஆண்டவரை ஆராதித்து வணங்கி விடாதபடி சாத்தான் எங்களை கட்டி வைத்திருந்த பொழுதும் கூட அந்த கட்டுகளை உடைத்து எறிந்து இந்த நாளிலே நீர் எங்களை மீட்டு ரட்சித்திருக்கின்றீர். உமது சிலுவையின் வழியாகவும் உமது தம் பாவங்கள் எல்லாவற்றையும் உமது உடலிலே நீர் சுமந்து கொண்டு நீதிக்காக உம்மையே கையளித்தீரே அப்பா. அதே போல் தகப்பனே, நாங்களும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய அருட்செயல்களை உணர்ந்து, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய திட்டங்களை புரிந்து கொண்டு, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்காக வைத்திருக்கக்கூடிய அந்த வழிமுறைகளை அறிந்து கொண்டு நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாகவும் மாறிவிட வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நன்மை செய்வதிலே ஆர்வம் உடையவர்களாய் இருந்த பொழுதிலும் நன்மை செய்ய தெரிந்திருந்தும் தெரியாமல் மற்றவர்களை ஏமாற்றி பிழைத்த நாட்கள் உண்டு. ஆண்டவரே, மற்றவருடைய மனைவி அபகரித்தது உண்டு, மற்றவருடைய கணவரை அபகரித்தது உண்டு. ஆண்டவரே, கெட்ட வார்த்தை சொல்லி கொலை செய்து நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்கள் உண்டு. நாவினால் மற்றவர்களை காயப்படுத்திய நாட்கள் உண்டு. கருவறையிலே பிள்ளைகளை கல்லறையாக மாற்றிய நாட்களும் உண்டு. ஆண்டவரே, இப்படிப்பட்ட பாவங்களை செய்த பொழுதும் இந்த நாளிலே நாங்கள் உயிரோடு வாழ்ந்து கொண்டு இருப்பதும் உமது கல்வாரியில் நீர் சிந்திய அந்த இரத்தத்தினால், அந்த சிலுவையினால் எங்களை மீட்டிருப்பதற்காக. ஆண்டவரே, இந்த நேரத்திலே மன நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். ஐயோ, கருவறையிலே என்னுடைய பிள்ளை அழித்து விட்டேனே, இந்த நாளிலும் கூட என்னால் நிம்மதியாக வாழ முடியவில்லையே, மகிழ்ச்சி இல்லையே, சந்தோஷம் இல்லையே, நான் எப்படி இந்த உலகத்தில் இருப்பேன் என்று சொல்லி நடுக்கத்தோடும் மன கலக்கத்தோடும் உம்மை தேடி வந்து பாவங்களை அறிக்கையிட்டு இனிமேல் நான் தீமை செய்ய மாட்டேன், என் ஆண்டவர் என்னுடைய செவியை திறந்திருக்கின்றார், என்னுடைய மன கண்களை திறந்திருக்கின்றார், நான் இந்த உலகத்தில் இனி வாழ்வேன், என் ஆண்டவருக்காக வாழ்வேன், வாழ்க்கையில் மகிழ்ச்சியோடும் இன்பத்தோடும் இருப்பேன் என்று சொல்லி உம்மை நோக்கி செபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதிப்பீராக. உமது ஆசீர்வதிக்கக்கூடிய வல்லமை ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கடந்து வருவதாக. உன்னத வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்துவதாக. யார் யாரெல்லாம் விசுவாசத்தோடு பரிசுத்த ஆவியானுடைய பலன் எனக்கு வேண்டும், பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் என்னால் இந்த உலகத்தில் வாழ முடியாது என்று சொல்லி அரை குறை மனதோடு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, 1 கொரிந்தியர் 13வது அதிகாரம் 10வது இறை வார்த்தையில் சொல்லும் பொழுது, நிறைவானவர் வரும் பொழுது அரை குறைவானது மறைந்து போகும் என்கின்ற வார்த்தையை வாசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, நிறைவாய் இருக்கக்கூடிய நீர் எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வரும் பொழுது எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அரை குறைவான செயல்களும் அரை குறைவான எண்ணங்களும் மாறி போகும் என்று விசுவசிக்கின்றோம். ஏனென்றால் நீர் எங்களுக்கு பக்கபலனாய் இருக்கின்றீர். ஏனென்றால் நீர் இதுவரை எங்களை வழிநடத்தி இருக்கின்றீர். ஆண்டவரே, உமக்கு சார்ந்தவற்றையே தேடக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். இதுவரை முணுமுணுத்தது போதும் ஆண்டவரே. பிலிப்பியர் 2வது அதிகாரம் 14வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, முணுமுணுக்காமலும் வாதாடாமலும் யாவற்றையும் செய்யுங்கள் என்கின்ற வார்த்தையின்படி உமக்கு எதிராக முணுமுணுத்தது போதும், குடும்பத்திற்கு எதிராக முணுமுணுத்தது போதும், மற்றவர்கள் மீது பொறாமை கொண்டு வாழ்ந்த வாழ்க்கை போதும். ஆண்டவரே, இனி வாழக்கூடிய வாழ்க்கையிலே உமது சித்தத்தை அறிந்து உமது திட்டத்தை அறிந்து அதன்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டும். அதிகாலையிலே எழுந்தும் விசுவாசத்தோடும் உண்மையோடும் உத்தமத்தோடும் உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய ஜெப விண்ணப்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய செயல்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய நடத்தையை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய வேலை காரியங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பிள்ளைகளுடைய படிப்பு காரியங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் விண்ணப்பம் செலுத்தியிருக்கிறார்களோ அந்த விண்ணப்பங்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் பிள்ளைகள் உம்மை நோக்கி கூக்குரலிட்டு கூப்பிடும் பொழுது நீர் கேளா மனதுடையவராய் இருக்கக்கூடிய தெய்வம் இல்லை என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம். அனைத்து விண்ணப்பங்களையும் கேட்பீராக. அனைத்து விண்ணப்பங்களுக்கும் இந்த நாளிலே பதில் தர வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளில் நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, உமது வார்த்தைகளினாலும் உமது சிலுவையினாலும் நோய்களை குணமாக்குவீர் என்று. ஆண்டவரே, இந்த காலகட்டங்களில் அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய போராட்டம் அவருடைய நோய், அந்த நோய்களினால் பாதிக்கப்பட்டு அந்த நோய்களினால் இந்த உலகத்திலே நான் எதற்கு பிறந்தேன் என்கின்ற ஒரு விசுவாசமற்ற ஒரு எண்ணத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அநேக பேர் ஐசியூவில் இருக்கிறார்கள். மருத்துவர்களினுடைய ஆண்டவரே மதியற்ற செயல்களினால் அநேக பிள்ளைகள் இந்த நாளிலே தத்தளித்துக் கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. தவறான மருந்துகளை கொடுத்து அநேக மக்களுடைய வாழ்க்கையிலே கடந்து வந்து இந்த நாளிலே பணத்திற்காக தன்னுடைய தொழிலை செய்து கொண்டு இருக்கக்கூடிய மருத்துவர்கள் உண்டு. அவர்களையும் தொடும் ஆசீர்வதியும் தகப்பனே, அவர்களுக்கு மனமாற்றத்தை கொடுப்பீராக. இந்த நேரத்திலும் முத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதும் அறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, அன்பு தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தையும் உம் மகனுடைய இரக்கத்தையும் பெற்றுத்தர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.